இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ராஜீவ்காந்தி வீதியில் வரும். வாடகை 4200 ரூபா. வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ரேட் ரம்மியான கெட்டு. ரேட் வந்து ரொம்ப கம்மி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 3000 ரூபா வரும். வீடு நல்லா டீசெண்டாக நீட்டாக தான் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.